செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே மக்கள் மனதுல ஒரு பயம் இருக்கு இல்லைங்களா? குறிப்பாக திருமணத்தின் போது பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் தோஷத்தினால பயப்படுறவங்க அதிக அளவுல இருக்காங்க.
ஆமா,
இந்த செவ்வாய் தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சதற்கு பிறகு இது விலகுவதற்கான வழிமுறை எங்களுக்காக சொல்லுங்க சார்.
ம் அதாவது செவ்வாய் தோஷம் என்று சொல்வது ஒருத்தருடைய ஜாதகத்துல இரண்டு நான்கு ஏழு எட்டு என்ற ஸ்தானங்கள்ல செவ்வாய் இருக்கிற போது அது செவ்வாய் தோஷம் சொல்றோம். சில பஞ்சாங்கங்கள்ல லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, சிலருக்கு திருமண வாழ்க்கையிலே ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு இல்லை வச்சுக்கோங்க. அவ திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கு இடையிலே தகுந்த மன ஒற்றுமை ஏற்படுவதில்லை. திருமண தாம்பத்திய வாழ்க்கையில் உள்ள தடைகள் வருகிறது. அப்படி களத்திர தோஷம் எல்லாம் இதனால பல வகையான தோஷங்கள் ஏற்பட்டுறது. ஆகவே செவ்வாய் தோஷத்தை முழுமையாக நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம்னா, ரொம்ப எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடணும். பகல் பொழுதுல விரதம் இருக்கணும். இரவு பொழுதுல படுப்பதற்கு முன்பாக இவங்க என்ன செய்யலாம்னா, பருப்பு சாதம் சொல்லுவாங்க பாருங்க. இந்த தோரம் பருப்பினாலே செய்யப்பட்ட பருப்பு சாதத்தை இவங்க சாப்பிட்டாலே செவ்வாய்க்கிழமைகளில் இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் செய்து கொண்டு வந்தாலே முழுமையாக செவ்வாய் தோஷம் விலகிவிடும்.
கண்டிப்பா விரதம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சந்தேகம் சார், எதுவுமே சாப்பிடக்கூடாதா, இல்ல நீர் ஆகாரமா சாப்பிடலாமா, இல்ல சில பேர் டிஃபன் மட்டும் சாப்பிடலாம் அப்படிம்பாங்க, என்ன பண்ணலாம்?
இந்த செவ்வாய் தோஷத்துக்காக விரதம் இருக்கிற போது நான் பகல் நேரத்து விரதத்தை சொல்லிட்டு இருக்கேன். அப்படி விரதம் இருக்கும்போது இவர்கள் வந்து இப்போ ஜூஸ் சாப்பிடலாம். பட் ஜூஸ் அதிகமாக இனிப்போ உப்போ இந்த மாதிரி சேர்த்துக்கிடாம வேற எந்த சுவைக்கும் இடம் கொடுக்காமல் இவர்கள் வந்து விரதம் இருக்கணும். அவ்வளவுதான். திடமான ஆகாரம் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம், தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம்.
சுவை.